அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. இன்று புதன்கிழமை 7/5/2025. இன்று மதியத்துக்கு மேலே ஒரு 3 மணி இருக்கும். மதுரை மாவட்ட கருவூல அலுவலகத்திலிருந்து ஒரு கால் வந்துச்சு. அதில் பேசினவர் சொன்னார், வரக்கூடிய 15/5/2025 வியாழக்கிழமை அன்று மாலை 4 மணி அளவில் மதுரை மாவட்ட கருவூலத்தில் ஓய்வூதியர்கள் குறை களைவு நாள் நடைபெற இருக்கிறது சார், நீங்கள் வருகை தரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. இந்த கோரிக்கையை வந்து கிட்டத்தட்ட 7-8 மாதமாக ட்ரெஸரி ஆஃபீஸருக்கு கோரிக்கை விண்ணப்பமாக அனுப்பிச்சு கொண்டே இருக்கிறோம். அவங்களுக்கு பெரிய ஆஃபீஸருக்கு அனுப்பிச்சுட்டே இருக்கிறோம். கடைசியில் இப்போவாது விடிஞ்சேன்னு நினைக்க வேண்டியிருக்கு. அதாவது அதனால் வந்து வரக்கூடிய 15/5/2025 வியாழக்கிழமை மாலை 4 மணி அளவில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள்ளே அமைந்துள்ள மாவட்ட கருவூல அலுவலகத்திலே ஓய்வூதியர் குறைதீர்க்கும் நாள் நடைபெற இருப்பதாக இன்று செய்தி தொலைபேசி மூலமாக மாவட்ட கருவூல அலுவலகத்திலிருந்து வரப்பெற்றுள்ளது. நமது மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இருக்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவும் நீண்ட நாள் நிறைவேறாத கோரிக்கை எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் உடனடியாக மதுரை மாவட்ட கருவூல அலுவலருக்கு நேரடியாகவே இல்லை சங்கங்கள் மூலமாக நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறாத சப்ட்ரெஷரிலேயோ இல்லை டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரிலேயோ நிறைவேறாத கோரிக்கைகள் ஏதும் இருப்பின் அந்த கோரிக்கைகளை நேரடியாக மதுரை மாவட்ட கருவூல அலுவலருக்கு நம்ம கடுதாசி மூலமாக லெட்டர் மூலமாக எழுதி அனுப்பி இந்த மாதிரி குறைகளை நாள் கூட்டம் நடைபெறும் நாள் 15/5/2025 அப்படின்னு மேலே தலைப்பில் நல்லா பெருசாக போல்டாக எழுதி விட்டு அனுப்பிச்சி விட்டுட்டிங்கன்னா அன்னைக்கு தேதிக்கு 15/5 வந்து மாவட்ட கருவூல அலுவலர் வந்து கூட்டம் நடத்த போகிறாங்க. அப்போ அவங்க கேட்குற போது யாருக்கும் குறை இருக்கான்னு கேட்குற போது ஏற்கனவே இருந்த குறைகளை பற்றி சொல்லலாம் என்பதற்காகத்தான் இந்த காணொலி வாயிலாக அது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றோர் சங்கத்தில் இணைந்துள்ள எல்லா அங்கத்தினருக்கும் இந்த செய்தி சென்றடைய வேண்டும் என்பதுதான் இந்த காணொலி தற்பொழுது பதிவு செய்யப்படுவதன் நோக்கம். எனவே யாருக்கெல்லாம் குறை இருப்பதாக கருதினால் அவர்கள் உடனடியாக ஒரு விண்ணப்பத்தை மாவட்ட கருவூல அலுவலருக்கு ஆர்பியில் அனுப்பிச்சிட்டு ஒரு காப்பி கை காப்பி எடுத்து வச்சுக்கணும். அது என்ன கோரிக்கை எத்தனை நாளாக பெண்டிங் இருக்குது, கம்யூட்டேஷன் பென்ஷன் ரெஸ்டரேஷனாக இருக்கலாம், இல்லை வந்து அரியர்ஸ் ஏதாவது பேமெண்ட் பண்ணாமல் இருக்கலாம், இல்லை ஏற்கனவே ஃபேமிலி பென்ஷன் கொடுத்துட்டு அந்த லைஃப் டைம் அரியர் கொடுக்காம இருக்கலாம், இல்லை லைஃப் டைம் அரியர் கொடுத்துட்டு அரியர்ஸு ஒரு சில மாதங்களுக்கு கொடுபடாமல் இருக்கலாம். வெரைட்டிஸ் ஆஃப் கோரிக்கைகள் இருக்குது. Not only என்ன நம்ம மதுரை மாவட்டத்தில் மாத்திரம் இல்லை, மற்ற பிற சங்கங்கள்லையும் இருக்கிறதையும் கூட தெரிவிக்கலாம் என்பதை அன்புடன் தெரிவித்துக்கொண்டு 15/5/2024 மதுரை மாவட்ட கருவூலத்திலே மாலை 4 மணி அளவிலே இந்த கூட்டம் நடைபெற இருப்பதால் அனைவரும் வருகை தரும்படி, அதாவது மதுரை ஓய்வு பெற்றோர் சங்கத்தின் சார்பிலே இந்த கோரிக்கை விடுக்கப்படுகிறது. ஆமாம், அவங்கள்ட்ட லெட்டர் ஒன்றும் வரல, ஒரு டெலிஃபோன் கால். சார் நான் டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரிலேருந்து பேசுகிறேன், என்ன சார் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸர் மீட்டிங் போட்டிருக்காங்க சார், நீங்கள்லாம் வரணும். தேதி என்ன சார்? 15/5/2025 வியாழக்கிழமை மாலை 4 மணிக்கு போட்டிருக்காங்க சார். அப்படியா சார், சரி சார், அவ்வளோதான். இதுக்கு முந்தையெல்லாம் லெட்டர்லாம் அனுப்புவாங்க, என்னமோ டெலிஃபோனோட நின்று வச்சு போகலாம். வரக்கூடிய காலங்கள் எந்த அளவுக்கு டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கோ அதை வந்து எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ அதை வந்து மாவட்ட கருவூல அலுவலகத்தில் சுருக்கி கொண்டிருக்கிறார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டு 15/5/2025 அன்று அனைவரும் சந்திப்போம் என்பதை சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறார் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல பல. நன்றி.